வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். சந்தையில் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி முட்டையின் விலை 24 ரூபாயிலிருந்து 30 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோ கோழி இறைச்சியின் விலை 650 ரூபாயிலிருந்து 850 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுவதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முட்டை மற்றும் கோழி உற்பத்தி அதிகரித்துள்ளதனாலும் அதன் தேவை குறைந்துள்ளதனாலும் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக உற்பத்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை சிறப்பு அங்காடிகளில் 10 முட்டைகள் கொண்ட ஒரு பொதி 500 ரூபாயிலிருந்து 520 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் நுகர்வோர் கூறியுள்ளன. அத்துடன் ஒரு கிலோ கோழி இறைச்சி 600 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஜனவரி மாதத்தில் 4943 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த மாதத்தில் கொழும்பு மாவட்டத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் 1382 டெங்கு நோயாளர்கள் கடந்த மாதம் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 4ஆம் தேதியன்று சிறை கைதிகளை திறந்த வழியில் சந்திப்பதற்கு அவர்களின் உறவினர்களுக்கு விசேட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்த விசேட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஆணையாளர் ஊடக பேச்சாளர் காமினி பி திசநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி குறித்த தினத்தில் கைதிகளின் உறவினர்களால் கொண்டு வரப்படும் உணவு மற்றும் சுகாதார பொருட்களை கைதி ஒருவருக்கு போதுமான அளவு வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள சகல சிறைச்சாலைகளிலும் சுகாதார வழிகாட்டல்களுக்கு அமைய கைதிகளை பார்வையிடுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கெப்பகொடுவ கடற்கரை பகுதியில் இலங்கை கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சோதனையின் போது சட்டவிரோதமாக நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட 1650 கிலோ 500 கிராம் பீடி இலைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் குறித்த சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்தனர். கெப்பகொட கடற்கரை பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்ட சந்தேகத்திற்கிடமான படகு ஒன்றை சோதனை மேற்கொள்ளப்பட்ட போது அதில் 53 பைகளில் அடைக்கப்பட்ட 1650 கிலோ 500 கிராம் எடை கொண்ட பீடி இலைகள் கைப்பற்றப்பட்டதாக கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட பீடி இலைகள் மற்றும் படகு என்பன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக கட்டுநாயக்கா சுங்க தடுப்பு அலுவலகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கை வரலாற்றில் மிகப்பெரிய கடன் உதவியை இந்த ஆண்டு நாட்டுக்கு வழங்குவதற்கு உலக வங்கி ஒப்புக்கொண்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். குருநகலில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் உரையாற்றிய போது இதனை தெரிவித்த அவர், எதிர்வரும் பாதட்டில் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கழிவுகளை அப்புறப்படுத்துவதற்கான 28 வாகனங்கள் வழங்கப்பட உள்ளன. ஆசியா அபிவிருத்தி வங்கியுடனும் உலக வங்கியுடனும் அண்மையில் பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுள்ளன. அதன்போது இலங்கைக்கு பெரும் தொகையான நிதியை வழங்குவதற்கு உலக வங்கி இணங்கியுள்ளது. அதே நேரம் 250க்கும் குறைந்த எண்ணிக்கையிலான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளில் பயிலும் மாணவர்களுக்கு பாதணி கொள்வனவுக்காக தலா 3000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. அத்துடன் எதிர்வரும் பாதட்டில் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகப்பல புலமை பரிசில் அதிகரிக்கப்பட உள்ளதுடனும் தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்களுக்கு கொடுப்பனவு ஒன்றை வழங்குவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்பட உள்ளதுடனும் காவல்துறை, சுங்கம் போன்றவற்றிற்கு ஆட்சேர்ப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. அதே நேரம் அரச பணியாளர்களுக்கு பொருத்தமான வகையில் அடிப்படை வேதனத்தின் அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட உள்ளது. முதலீட்டாளர்களுக்கு கடந்த காலங்களில் விதிக்கப்பட்டிருந்த கடுமையான கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட உள்ளன. அதே நேரம் மாங்குளம், பரந்தன் மற்றும் காங்கேசன்துறை ஆகிய பகுதிகளில் பொருளாதார மத்திய நிலையங்கள் நிறுவப்பட உள்ளன. அண்மையில் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் தாம் முன்னெடுத்த விஜயங்களின் போது விமான பயணச்சீட்டுக்கான செலவு தவிர வேறு எந்த செலவுகளுக்கும் அரசு நிதியை பயன்படுத்தவில்லை எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் தங்கியிருக்கும் நாட்களில் அடிப்படையில் தமக்கு வழங்கப்படும் கொடுப்பனவையும் தாம் மீள அரசாங்கத்திடம் கையளித்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் வருடாந்தம் சுமார் 1800 பேர் வரையில் தொழு நோயினால் பாதிக்கப்படுவதாக தேசிய தொழு நோய் ஒழிப்பு பிரிவு இயக்கம் தெரிவித்துள்ளது. தொழு நோய்களினை அடையாளம் காண்பதற்கான செயல்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தேசிய தொழு நோய் ஒழிப்பு பிரிவு இயக்கத்தின் பணிப்பாளர் வைத்தியர் நிருவா பல்லேவத் குறிப்பிட்டுள்ளார். தொழு நோயானது பாக்டீரியாவினால் பரவக்கூடியதாகும். வருடாந்தம் 1500 முதல் 1800 வரையிலான குறித்த நோயாளர்கள் அடையாளம் காணப்படுகின்றன. இவ்வாறு அடையாளம் காணப்படும் நோயாளர்களில் 12% 15 வயதிற்கும் உட்பட்டவர்கள் என தரவுகள் தெரிவிக்கின்றன. குறித்த நோயினால் 6% உடல் அவயங்களை இழக்க நேரிடுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நோயானது சமூகத்தில் தொடர்ந்தும் பரவி வரும் ஒரு தீவிர நோயாக உள்ளது. நோயாளர்களை விரைவில் அடையாளம் கண்டு சிகிச்சை அளிப்பதன் ஊடாக இந்த நோய் பரவலை தடுப்பதற்கு இயலுமானதாக இருக்கும். இது தொடர்பில் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது அவசியமாகும். இதனூடாக தொழு நோய் தொடர்பான தவறான அபிப்பிராயங்களை இல்லாமல் செய்வதற்கும் நோயாளர்களுக்கு உரிய வகையில் சிகிச்சை அளிப்பதற்கும் இலகுவானதாக இருக்கும் எனவும் தொழுநோய் ஒழிப்பு இயக்கத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கிளீன் sri lanka திட்டத்தை பாடசாலை மட்டத்திலும் முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதற்கு அமைய கல்வித்துறையைச் சேர்ந்தவர்களையும் பயிற்றுவிப்பதற்கான நிகழ்ச்சி திட்டம் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றுள்ளது. சுகாதாரம், கழிவு முகாமைத்துவம், மாணவர்களின் நடத்தை மற்றும் ஒழுக்கு என்பவற்றை அடிப்படையாக கொண்டு குறித்த நிகழ்ச்சி திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்ச்சி திட்டங்களுக்கு தேவையான பயிற்சிகள் மாகாண கல்வி பணிப்பாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட கல்வித்துறை சார்ந்த பணியாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் மற்றுமொரு நெருக்கடி ஏற்படுவதனை தவிர்க்கும் நோக்கிலேயே இறக்குமதியாகும் வாகனங்களுக்கான வரி அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மக்கள் சந்திப்பில் உரையாற்றும் போது இதனை குறிப்பிட்ட அவர், சட்டவிரோதமாக வாகனங்களை பயன்படுத்திய பலர் இந்த மாதத்துக்குள் கைதாவார்கள் என தெரிவித்தார். தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு பல வருடங்களின் பின்னர் மீண்டும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது மிகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் செய்யப்பட வேண்டியதொரு செயல்பாடாகும். ஏனென்றால் எம்மிடம் பெரிய அளவில் தொடர் கையிருப்பு இல்லை. 5 வருடங்களாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படவில்லை. ஒரே தடவையில் வாகனங்களுக்கான கேள்வி அதிகரித்து சிக்கல் ஏற்படுமாயின் நாட்டில் மீண்டும் ஒரு நெருக்கடி ஏற்படும். எனவேதான் மேலதிகமாக வாகனங்களுக்கான வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. வாகன இறக்குமதிக்கு தொடர்ந்தும் கட்டுப்பாடுகள் விதிப்பதற்கு மாறாக படிப்படியாக அந்த கட்டுப்பாடுகளை தளர்த்த வேண்டும். தற்பொழுது வாகனங்களின் விலை அதிகரித்தாலும் சில நாட்கள் செல்லும் போது அதனை குறைப்பதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. இதேவேளை விவசாயிகளுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. 15,000 ரூபாவாக இருந்த உர மானியம் 25,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்ட போதிலும் அதனை வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது என்பதனையும் ஏற்றுக்கொள்கின்றோம். உண்மையில் கடந்த காலங்களில் ஏற்படுத்தப்பட்ட சிக்கல்களை தீர்ப்பதற்கு அதிக நேரத்தை செலவிட வேண்டியுள்ளதனால் புதிய வேலை திட்டங்களில் அவதானம் செலுத்துவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்டிருந்த காலப்பகுதியில் சிலர் சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்து பயன்படுத்தியுள்ளனர். அவ்வாறு மேலும் சிலர் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்படுவார்கள் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவின் நடவடிக்கை சர்வதேச வர்த்தக விதிகளை மீறுவதாக உள்ளது என சீனா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைக்கு சீனா கடும் கண்டனமும் வெளியிட்டுள்ளது. அமெரிக்காவுக்குள் வரும் சட்டவிரோத குடியேற்ற மற்றும் போதைப் பொருட்களின் பெரும் அச்சுறுத்தல்களை தடுக்கும் விதமாக கனடா மற்றும் மெக்சிகோ நாட்டிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 25% வரியும், சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 10% வரியையும் விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நெருக்கடிகள் தணியும் வரை இந்த வரி விதிப்புகள் தொடரும் என்றும் வெள்ளை மாளிகை கூறியுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பதிலடியாக கனடாவும் 25% வரியை அமெரிக்கா பொருட்களுக்கு விதித்துள்ளது. அதேபோல மெக்சிகோவும் பதிலடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளது. இந்த நிலையில் சீனா இவ்விவகாரம் குறித்து தனது கருத்தை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பு சர்வதேச வர்த்தக விதிகளை மீறுவதாக உள்ளது எனவும் அமெரிக்காவின் இச்செயல் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளுக்கு இடையூறாக அமையும் என்றும் சீனா குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதியின் வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளன. சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு புதிய வரிகளை விதிப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இதன்படி கனடா, மெக்சிகோ ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியும், சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 10% வரியும் அமெரிக்காவால் விதிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் விதமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அமெரிக்கா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைக்கு எதிராக சீனா, கனடா மற்றும் மெக்சிகோ ஆகிய நாடுகள் பதிலடி கொடுப்பதாக உறுதியளித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கிழக்கு கொங்கோ ஜனநாயக குடியரசின் மிகப்பெரிய நகரமான கோமாவில் நடந்த கடுமையான மோதல் சம்பவத்தில் குறைந்தது 700 பேர் கொல்லப்பட்டதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இது தவிர 2800 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ருவாண்டாவின் ஆதரவுடன் செயல்படும் M23 என அழைக்கப்படும் போராளி குழு வட கியூ மாகாணத்தின் தலைநகரை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.